ஒரு மாசத்துக்கு 29 நாள் அல்லது 30 நாள். இஸ்லாமிய அடிப்படையிலே ஒரு மாதத்திற்கு குறைஞ்ச அளவு என்னதுதான்? 29 நாள், அதிகபட்ச அளவு 30 நாள். அப்ப இது இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தால் தீர்மானிக்கப்பட்டு விட்டதா இல்லையா? ஒரு வருடத்திற்கு எத்தனை மாதம் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அந்த மாசத்துல 12 மாதங்கள்ல எத்தனை மாதம் புனிதமானது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அந்த மாதத்தினுடைய எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அந்த மாதத்துடைய நாட்களை எப்படி முடிவு செய்ய வேண்டும் அதுவும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இது எல்லாத்தையும் இஸ்லாம் தீர்மானித்ததற்கு பிறகு நாம யாரோ உண்டாக்குன ஒரு கேலண்டரை பின்பற்றிட்டு போகலாம், நாம எப்படி வேணாலும் மாசத்தை முடிவு செய்து கொள்ளலாம். இஸ்லாம் எந்த ஒரு நடைமுறையும் இதுக்கு சொல்லித்தரல, இந்த கேலண்டர் இஸ்லாமிய கேலண்டரே இல்லை, இப்படி பிரச்சாரம் செய்தால் நியாய உணர்வோடு நாம் பார்க்கணும். இது முற்றிலும் இஸ்லாத்திற்கு விரோதமான சிந்தனை, முற்றிலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு விரோதமான சிந்தனைங்க. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நடைமுறை இருக்கிற கேலண்டர் இருக்கா இல்லையா? கிறிஸ்தவ கேலண்டர் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று சொல்லப்படுகிறதா இல்லையா? இந்த கிறிஸ்தவ கேலண்டரை பொறுத்தவரையில் அது எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் எந்த அடிப்படையை கொண்டு கேலண்டரை உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறானோ அந்த அடிப்படைக்கு மாற்றமாக உருவாக்கப்பட்ட கேலண்டர். அல்லாஹ் சொல்வது சந்திரனுடைய படித்தரத்தை வச்சு என்ன செய்யுங்க, நீங்கள் நாட்களை தீர்மானிங்கன்றான். இவர்கள் சூரியனை மையமாக வச்சு தீர்மானிக்கிறாங்க. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரு மாசத்துக்கு 29 நாள் அல்லது 30 நாள், குறைந்தபட்ச அளவு 29, அதிகபட்சம் 30. ஆனால் இன்றைக்குள்ள நிலைமை என்ன? பிப்ரவரி மாசத்துக்கு 28 நாள், ஜனவரி மாசத்தை எடுத்தால் 31 நாள். அப்ப இஸ்லாம் சொன்ன அந்த அளவுகளும் அங்கே மீறப்படுகிறதா இல்லையா? குறைந்தபட்ச எண்ணிக்கையும் மீறப்படுகிறது, அதிகபட்ச எண்ணிக்கையும் மீறப்படுகிறது. அப்ப எல்லா வகையிலையும் இஸ்லாம் சொல்லுகிற அந்த கேலண்டர் நடைமுறைக்கு வந்துவிடக்கூடாது, அதற்கு மாற்றமானதான் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று யகூதிகளால் திட்டமிடப்பட்ட ஒன்றுதான் இன்றைக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். அப்ப இந்த கேலண்டரை பொறுத்தவரையில் கண்டிப்பாக நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் கேலண்டரை பொறுத்தவரையில், ஏன்னா இதை பற்றி விரிவாக பேச இருக்கிறாங்க, அதனால் நான் மேலோட்டமான செய்தியை மட்டும் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ இந்த கேலண்டரை பொறுத்தவரையில் இஸ்லாமியர்களாகிய நாம் கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அம்சம் இது. இதில் நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த வகையிலையும் நாம் தவறிழைத்து விடக்கூடாது. அப்போ இஸ்லாமிய இந்த நாட்காட்டி அது என்னென்ன பேர் வச்சுட்டு போங்க. ஏன்னா சமீபத்தில் பேசியிருக்கிறாங்க, ஹிஜ்ரி ஆண்டு என்பது இஸ்லாமிய ஆண்டு இல்லை, ஹிஜ்ரி கேலண்டர் என்பது இஸ்லாமிய கேலண்டர் இல்லை, அப்படி ஒரு பெயர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லை. நாம சொன்னோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய ஆண்டுக்கு ஹிஜ்ரி ஆண்டு என்று பெயர் வச்சாங்க, இஸ்லாமிய நாட்காட்டிக்கு ஹிஜ்ரி நாட்காட்டி என்று பெயர் வச்சு சொன்னோமா? சொல்லல.
சஹாபாக்கள் நபியுடைய மரணத்திற்கு பிறகு அந்த காலத்தை தீர்மானிப்பதற்கு, ஆண்டு எண்ணி கணக்கு பண்ணுவதற்கு ஒரு பேரை வச்சாங்க. ஹிஜ்ரத்திலிருந்து ஆரம்பிச்சு என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரி ஆண்டு என்று வச்சாங்க. அது நடைமுறையிலே வரக்கூடிய ஒன்று. நாட்காட்டி அல்லாஹ் சொன்ன அடிப்படை உண்டாக்கப்பட்ட நாட்காட்டி, பெயர் என்னவாக வேணா இருந்துட்டு போட்டும். இந்த ஹிஜ்ரி நாட்காட்டி ஹிஜ்ரி ஆண்டு மீது மாற்றி வச்சாலும் மார்க்கத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் பின்பற்ற வேண்டிய அடிப்படை இந்த அடிப்படையில் அமைந்திருக்கணும். அடுத்தது என்ன, அதை ஒட்டிய விவகாரம் என்ன, பெருநாளில் ஏற்படுற பிரச்சனை. 2 நாட்கள் 3 நாட்கள் என்று பெருநாட்களை தீர்மானிக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். 2 நாட்கள் 3 நாட்கள் என்று பெருநாட்களை தீர்மானிக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த 2 நாட்கள் 3 நாட்கள் தீர்மானிப்பது ஏன் வருகிறது? ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு அளவுகோலின் படி உள்ள விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிறையை பார்க்க சொன்னாங்க. அதனால நாங்கள் எங்கள் பகுதியில் பார்க்குறோம், எங்கள் பகுதியில் தெரிஞ்சால் நோன்பு வைக்கிறோம், எங்கள் பகுதியில் தெரியலன்னா நான் நோன்பு வைக்க மாட்டோம். எங்கள் பகுதியில் தெரிஞ்சால் பெருநாள் கொண்டாடுவோம், எங்கள் பகுதியில் தெரியாட்ட பெருநாள் கொண்டாட மாட்டோம். இப்படி அவரவர்கள் தங்களுக்கு ஏற்ப முடிவுகளை எடுத்துக்கொண்டதுனால தான் இது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு முஸ்லீம் உம்மத்தில். இந்த இஸ்லாத்தில் உள்ள குழப்பமான குழப்பம் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக இருக்குது, குழப்பம் எங்கே இல்லை. ஆனால் குழப்பம் எங்க? மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம், பிரச்சாரம் செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய சுய சிந்தனைகளுக்கு ஏற்றவாறு மார்க்கத்தை வளைப்பதனால் ஏற்பட்ட விவகாரம் பிரச்சனை. ஏன் அப்படி சொல்றேன்? மார்க்கத்தை வளைக்கிறார்கள், தங்களுடைய சுய சிந்தனைக்கு இடமளிக்கிறேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? இன்றைக்கு பிறையை பற்றி பேசக்கூடிய எல்லா மக்களும் எடுத்து பாருங்க. பிறையை பற்றி பேசக்கூடிய அறிஞர்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் விவகாரம் பிரச்சனை எங்க இருக்குது? நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் சரிதான், அவர்கள் தங்களுடைய வாதங்களை நிலைநாட்டுவதற்கு, தங்களுடைய தரப்பை நியாயப்படுத்துவதற்கு எதை பற்றி பேசுவார்கள்? ஹதீஸ்களில் உள்ள வாசகத்தை மட்டுமே பயன்படுத்தி தான் பேசுவாங்க. ஹதீஸ்களில் உள்ள விஷயத்தை பற்றி மட்டும்தான். ஏனைய விஷயங்களிலே குர்ஆனும் ஹதீஸும் தான் எங்களுடைய அடிப்படை, இந்த இரண்டும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்று ஏற்றுக்கொண்டவர்கள் கூட இந்த பிறை சம்பந்தமான விவகாரங்கள் ஏற்படுகிற பொழுது அந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கணுமா இல்லையா? குர்ஆனும் ஹதீஸும் தான் அடிப்படை மார்க்கம் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில மார்க்க சம்பந்தமாக அணுகிற எல்லா பிரச்சனைகளையும் எப்படித்தான் அணுகணும்? குர்ஆனையும் ஹதீஸையும் சேர்த்து அணுகணும். ஆனா பிறை என்ற இந்த விவகாரத்தில் மட்டும் என்ன செய்யறதில்லை, திருமறை குர்ஆனுடைய எந்த வசனத்திற்கும் அவர்கள் முக்கியத்துவம் அளிப்பதே கிடையாது. ஹதீஸ்கள் எடுத்து மட்டுமே விவாதிப்பார்கள். என்ன காரணம்?